குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறு நட்சத்திர பலன்கள் விசாகம். உடல் நலம் சிறப்பாக அமையும். அன்றாட செயல்களில் சுறுசுறுப்பாக ஈடுபட முடியும். குடும்பத்தினர் அனைவரும் சுபிட்சமான நிலையை அடைவார்கள். பொருளாதார நிலை பிரமாதமான தன வரவுகளை உடையதாக அமையும். சிலர் புது வீடு கட்டி குடி புகுவார்கள். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் தடபுடலாக நடக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் அமையும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் அனுகூலம் அடைகின்ற நிலையும் உண்டாகும். உங்களது பெயர் புகழ் யாவும் குறையும் காலம் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் உண்டாக்கியபடி இருந்தாலும் பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. கணவன் மனைவிக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டாகும். அடிக்கடி பயணங்கள் உண்டாகி செலவினையும் அலைச்சல் டென்ஷனையும் ஏற்படுத்தும். பொருளாதார நிலை மனக்கவலை ஏற்படுத்துவதால் கவனம் தேவை.